வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து புது வீடு. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். முதல் மாடி வீடு. வாடகை வந்து 10,000 ரூபா. லொக்கேஷன் வந்து மதுரை வில்லாபுரத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 29 ரூபா வரும். அதை கட்டினீங்கன்னா நாங்கள் ஓனர் நம்பர் தருவோம். நீங்கள் ஓனர்கிட்டே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு மாடி வீடு, புது வீடு, தெற்கு பார்த்த வாசல்.